அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 79, நட்பு. குறள் எண் 783. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நல்ல நூல்களை படிக்க படிக்க நூலின் நயம் இனிமை தருவது போல நல்ல பண்புடையவர்களின் நட்பு பழக பழக இன்பம் தரும். நல்ல நூல்களை படிக்க படிக்க நூலின் நயம் இனிமை தருவது போல நல்ல பண்புடையவர்களின் நட்பு பழக பழக இன்பம் தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம்.